Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எல்ஜியில் நைன் கேஜியோடைய top load washing machine review தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்ஸி, கிரைண்டர் மாதிரி வாஷிங் மிஷின் எல்லார் வீட்டுக்குமே ரொம்ப மஸ்டான ப்ராடக்டாக ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமாக நம்ம வீட்லேயுமே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருள் தான் இப்போது வாங்கிட்டோம். இப்போ அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இப்படி தான் இருக்குது. பிளாக் கலரில் தான் வாங்கினேன். Top load five star inverter model தான் இது. நீங்கள் டேப் லைன் கொடுக்கும்பொழுது நல்ல ஃபோர்ஸாக தண்ணி வர டேப் லைனாக பார்த்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறதே அதுதான், தண்ணி நல்லா ஃபோர்ஸாக கிடைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து வாஷிங் டைமிங் வந்து சீக்கிரமாக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். நான் வந்து அவுட் சைடில் ஸ்டெப்ஸ்க்கு கீழே இருக்க பிளேஸில் தான் வச்சுருக்கேன். எங்கள் area side low voltage problem அடிக்கடி வரும். அதனால் கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸில் வர மாதிரி சுவிட்ச் போர்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பவர் ஆன் கொடுத்துக்கலாம். பவர் ஆன் கொடுத்ததுக்கப்புறமா பெரியவங்க, புதுசாக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க இல்லை வயசானவங்கள அப்படின்னா இந்த நார்மல் மோடு இருக்குது இல்லையா, இந்த நார்மல் மோடு மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் மோடு கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே பட்டன் கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. நார்மலாக நம்ம எப்படி கையில் துவைப்போமோ அதே மாதிரி துவைச்சி கொடுக்கும் நார்மல் மோடில். அதனுடைய ரின்ஸ் டைமு, வாஷ் டைமு இது எல்லாமே அதுவே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பெட்டராக நமக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாஷ் டைமை அதிகப்படுத்திக்கலாம், ரின்ஸ் டைமையும் நம்ம அதிகப்படுத்திக்கலாம். Next A I wash. A I wash mode select பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் போட்டிருக்க துணியை பொறுத்து அதுவே மோடிங்கை செலக்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம போடுற கிளாத் வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது, இதெல்லாம் பொறுத்து ஜீன்ஸ் போடுறோமா இந்த மாதிரி அதை பொறுத்து அது ஏஐ வாஷில் ரெடி பண்ணிக்கும். குவிக் வாஷ் வந்து எல்லா வாஷிங் மிஷின்லேயுமே இருக்க மாதிரி தான். டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்குமா குவிக் வாஷில் போடும்பொழுது. டைமிங் கம்மியாக எடுத்துக்கிறதா இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக துவைச்சி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் குவிக் வாஷ் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அலர்ஜி கேர் அலர்ஜி கேர் வந்து இப்போ வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க அவங்களுடைய துணியெல்லாம் துவைக்கணும் அப்படின்னா குட்டி குழந்தைங்க துணியெல்லாம் துவைப்போம் இல்லையா, அவங்களுடைய துணிங்கள்லாம் அலர்ஜி கேரில் போட்டு நம்ம துவைச்சிக்கலாம். அந்த துணியில் இருக்க பாக்டீரியாஸ் இதெல்லாமே அது ரிமூவ் பண்ணி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துரும். ஜென்டில் வாஷ் ஜென்டில் வாஷ் வந்து ரொம்ப டெலிகேட்டான துணிங்க இருக்குது இல்லையா, அந்த மாதிரி துணிங்கெல்லாம் ஜென்டில் வாஷில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டவுன்லோடர் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் வந்து வைஃபை இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்கமிங்கில் வர ஃபீச்சர்ஸை நம்ம டவுன்லோடர் மூலிமா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே பட்டனை த்ரீ செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டப் க்ளீன் ஆப்ஷன் ஆக்டிவ் ஆகிடும். டப் க்ளீன் வந்து monthly once compulsory tub clean பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. Tub clean option monthly once நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணும்போது தான் வாஷிங் மிஷின் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். Next steam option. Steam வந்து ஏஐ வாஷ்லேயும் அலர்ஜி கேர்லேயும் மட்டும்தான் ஸ்டீம் ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஏதாவது குழந்தைங்க துணியெல்லாம் போடுறோம், எனக்கு கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த ஸ்டீம் ஸ்டீம் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே பட்டன் லாங் ப்ரெஸ்ஸில் ஸ்ட்ராங் வேவ் ஆப்ஷனும் இருக்குது. ஜீன்ஸ் கிளாத்து, பெட்ஷீட்டு இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ஸ்ட்ராங் வேவில் யூஸ் பண்ணலாம். அக்வா ரிசர்வ் வந்து நீங்கள் தண்ணி வந்து மிச்சப்படுத்தணும், உங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணியை மிச்சப்படுத்திக்கலாம் அக்வா ரிசர்வில் போடுறது மூலிமா. ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னா துவைச்சி மட்டும் கொடுத்துரும், நீங்கள் துவைச்சி அலசி வச்சிரும், நீங்கள் எடுத்து வெளியே எடுத்து புழிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி அதிலே இருக்கும், அந்த தண்ணியில் நீங்கள் வேறு துணியை போட்டுக்கலாம். டர்போ வாஷ் வந்து அதே மாதிரி தான் தண்ணியை மிச்சப்படுத்தி கொடுக்கும், ஃபாஸ்ட்டாக துவைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனை ஆக்டிவேட் பண்ணும்போதும் இங்கே இருக்க லைட்ஸ் சிம்பிள் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகும். டிலே எண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப நல்ல ஆப்ஷனாக இருக்குது. மினிமம் த்ரீ ஹவர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், நம்ம வர்றதுக்கு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு துணி போட்டுட்டு கிளம்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டன் வர்றதுக்குள்ளே அது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி வச்சிருது. பட் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா மிஷின் என்ன ஆகுது ஏதாகுதுன்னு தெரியாமல் அது யூஸ் பண்ண முடியாது. பட் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம். மேனுவலாகவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரின்ஸ் மட்டும்தான் வேணும், ஸ்பின் மட்டும் வேணும், வாஷ் மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம மேனுவலாக ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். மொபைல் டேட்டாவில் வைஃபை கனெக்ஷன் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. வைஃபை வீட்டில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வைஃபை கனெக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஃபை கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மொபைல்லேருந்தே ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன வாஷில் இருக்கா, ஸ்பின்னில் இருக்கா, ரின்ஸில் இருக்கான்றதை நம்ம மொபைல்லேருந்தே ஆப்ஷனை செட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் அரை மணி நேரம் ஊற வச்சு துவைக்கிற மாதிரியே இதுலேயுமே ஊற வச்சுக்க முடியும். ரின்ஸ் ஆப்ஷனை த்ரீ செகண்ட்ஸ் அழுத்தி பிடிச்சிங்கன்னா சோக் ஆப்ஷன் வந்துடும். எவ்வளோ மினிட்ஸுன்றது எல்லாமே அதுவே ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இது எல்லாமே ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளே பட்டன் கொடுத்தா தான் டோர் லாக் ஆகி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது, இப்போ நான் ஏதோ ஒரு துணியை வந்து ஆட் பண்ணணும், நான் போட மறந்துட்டேன் ஃபஸ்ட்டே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பாஸ் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு டோர் லாக் சிம்பிள் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து போடணும். டிட்டர்ஜென்ட் லிக்விட் எல்லாமே தனியாக இந்த மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருக்க பார்ட் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும் அப்படின்னும் சொன்னாங்க. இது வந்து ஜெட் ஸ்ப்ரே. இந்த ஜெட் ஸ்ப்ரே வந்து புழியும் போது மட்டும்தான் யூஸ் பண்ணுது.
மேலே இருக்கிற நுரையெல்லாம் எடுக்கிறதுக்காகவும் ஜெட் ஸ்ப்ரே வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விடுது. மேலே இருக்க நுரை எல்லாமே கிளியராக புழிஞ்சி கொடுத்து கீ வெளியே ஏற்றிடுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எந்த நுரையுமே இல்லை. டப் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. டைரக்ட் ட்ரைவ் மோட்டார்னு சொல்கிறாங்க. இப்போ டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஃபில்டரு. அதை வந்து கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுத்து காமிச்சாங்க, பட் ஈஸியாக தான் இருக்குது. பெல்ட்டு மூலியமாக இல்லாமல் டைரக்ட் ட்ரைவ் மோட்டாருன்ற தொட்டு உங்களுடைய ட்ரம் சுற்றுறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக ஸ்பின் ஆகுது. டோர் இந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா எல்லாம் இப்போ வர எல்லா வாஷிங் மிஷின்லையுமே இந்த ஃபெசிலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. டோர் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிம்பிள் காமிக்குது, கீ சிம்பிள் மாதிரி இருக்குது. அந்த சிம்பிளில் லைட் எரிஞ்சிருச்சுன்னா நம்ம டோரை ஓப்பன் பண்ணக்கூடாது. நம்ம தவறி எடுத்துட்டோம் இழுத்துட்டோம் அப்படின்னா டோர் உடஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வாட்டர் வர்றதுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா ஒரு டேப்பு, அந்த டேப்பையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஃபில்டர், அது உள்ளே இருக்க ஃபில்டரை க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். அது வந்து கேஸ் ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிஸ்டம் தான் சொன்னாங்க. மந்த்லி ஒன்ஸ் இதையுமே கம்பல்சரி நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் வாட்டர் ஃப்ளோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மிஷின் கூடவே ஏரியலில் டென் ருபீஸ் ரெண்டு லிக்விட் பேக்கெட் வந்தது. அதை வச்சு தான் நான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறமா நான் இந்த ஃபைவ் லிட்டர் இது வாங்கி வச்சுக்கிட்டேன். இதுக்கு கம்ஃபர்ட் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த லிக்விட் மட்டும் போட்டாவே போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.